ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ப்ரெட்டு வாங்கினோம்னா அதில் மேலே இருக்க வந்து ப்ரெட்டெல்லாம் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதில் சைடில் இருக்கிற பீஸ்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி நம்ம நல்லா தோசைக்கல்லில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ப்ரெட் கம் மாதிரி கிடைக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து. இது வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போயாவது நம்ம கட்லெட்டு இது மாதிரி செய்யும்போது நமக்கு ப்ரெட் கம் தேவைப்படும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதுக்காக செலவு பண்ணி தனியாக ப்ரெட் கம் கடையில் வாங்காமல் நம்ம இது மாதிரி வீட்டிலேயே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. லைட்டாக விப்பரில் அடிச்சிங்கனாவே நல்லா நல்லா பொடியாயிரும். இது மாதிரி இது பாருங்கள் எவ்வளோ ப்ரெட் கம் கிடச்சிருக்கு இதில். இது வந்து இப்போ ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில். நமக்கு வந்து தேவைப்படுற போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு உடச்சி போட்டு சர்க்கரை போட்டு கூட பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்லலாம் நம்ம என்ன தான் ஏர் ஃப்ரெஷ்னரு வாங்கி வச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தான் அதோடய ஸ்மெல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. அதுக்காக நம்ம வந்து இது வந்து வீட்டிலையே ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் மாதிரி ரெடி பண்ணலாம். மூணு ஸ்பூன் சோடா மாவு, இட்லி சோடா மாவு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம பல் தேய்க்கிற பேஸ்ட்டு ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு ஜெல் மாதிரி கிடைக்கும் நமக்கு. அதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகி அது ஜெல் மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ ஸ்மெல்லு, அந்த அத்தரோ அல்லது ஸ்ப்ரேவோ நம்ம அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே பாத்ரூமில் வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ரூமில் கூட வச்சுக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம், கிச்சனில் கூட வச்சுட்டோம்னா நல்ல வாசமாக இருக்கும். இது எத்தனை நாள் ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்ல வாசனை கொடுக்கும். நான் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன், நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஸ்ப்ரே கூட அப்பப்போ எடுத்து நம்ம பண்ணி வச்சிட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பில் நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து சோடா மாவு சேர்த்துட்டு நம்ம பாத்திரம் கழுவுற ஜெல்லு ஏதாவது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அல்லது சோப்பு கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டீ வடிகட்டிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா அழுக்காயிடும். இது மாதிரி நம்ம சுடு தண்ணி வச்சு சோப்பு தூளில் வந்து அல்லது நம்ம பாத்திரம் விளக்குற ஜெல்லில் வந்து ஊற வச்சிடலாம் பத்து நிமிஷம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷ்ஷில் வந்து நீங்கள் கழுவி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு புதுசு மாதிரி அந்த கரையெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்கிது. பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு.
பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் ப்ரஷ் போட்டு விளக்கிட்டோன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். பல் விளக்குற ப்ரெஷ்ஷு வந்து நம்ம புதுசாக ஒன்று வாங்கி கிச்சனில் எப்போவும் வச்சுக்கிட்டோன்னா mixie jar, cooker tube, mixie டியூப்லாம் நம்ம அதில் வந்து விளக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் பாத்திரம் கழுவலாம். பாத்திரம்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி கேஸ் அடுப்பு, டைல்ஸ்லாம் கழுவி விட்டிங்கன்னா சூப்பராக பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இதில் வந்து சோடா மாவும் நம்ம சோப்பு ஆயிலும் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த ஸ்மெல்லும் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு இல்லாமல் கிச்சன் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பழைய சோறு லைட்டாக மிக்சியில் அடிச்சுட்டு தயிர் அது கூட சேர்த்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.